Hi friends, happy Sunday friends. இப்போ தான் நான் தூக்கம் முழிச்சேன். பாருங்கள், என்னுடைய பேபி எப்பவுமே தூங்கிட்டு தான் இருக்கா, இன்னும் எழும்பலை. அப்புறம் என்னுடைய ஒய்ஃப் வந்து பயங்கர சீரியஸாக ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்னா இன்னைக்கு சண்டே இல்லையா, சர்ச்சுக்கெல்லாம் போகணும். அதனால் அலாரம் வச்சு 5 ஓ கிளாக்குக்கு எழும்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் நல்லா டயர்டில் இப்போ தான் தூங்கி முழிச்சேன். அப்புறம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கூட்டம் வாஷ் பண்ணுறதுக்கு பாத்திரம் இருக்குது. இது நான் தான் வாஷ் பண்ணணும். அப்புறம் செடிக்கு தண்ணி ஊற்றணும். இன்னும் செடிக்கு தண்ணி ஊற்றலை. அப்புறம் இதுதான் மார்னிங் வியூ எங்கள் வீட்டு ஃப்ரண்டில். பாருங்கள், இன்னும் ஒரு அண்ணன் அங்கே தட்டுக்கு மேலே கிடந்து தூங்கிட்டே இருக்கிறாரு. இன்றைக்கி சண்டே எப்படி போகன்னு தெரியலை. இப்போ தான் எழும்பியிருக்கோம். இனி சர்ச்சுக்கு போயிட்டு வந்தப்புறம் தான் வேறு பிளானே போடணும். என்ன வெளியே எங்கேயாவது போகிறது மாதிரி இன்னும் பிளான் போடலை. என்னென்னா இங்கே இப்போ 2 நாளாக லைட்டாக லைட்டாக மழை பெய்யுது. அதனால் பேபியை கொண்டு வெளியே போக ஒரு சின்ன ஒரு மனம் அடி தான். இன்றைக்கி பார்ப்போம், ஒரு 10 ஓ கிளாக் 11 ஓ கிளாக்குக்கு மேலே கிளைமேட் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் வெளியே போகிறது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் உள்ள மகாராணி ஏதோ இப்போ அடுத்தது ஏதோ பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ பிளக்கை போடுறாங்க. பேபிக்கு பாட்டில் வந்து செர்லக்ஸ் பண்ணுறாங்க. இதுதான் திவி, மார்னிங் என்ன ஸ்பெஷல்? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு மார்னிங்?
மார்னிங் இட்லியும் கார சட்னியும் ஸ்பெஷல்.
அப்படியா? கார சட்னி ரெடி பண்ணிட்டியா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இப்போ தான் என் ஒய்ஃப் வந்து ஏதோ தக்காளி உள்ளியெல்லாம் போட்டு வதக்கி வச்சிருக்கா.
ரெடி ஆயிட்டே இருக்கு.
அப்புறம் பேபிக்கு வந்து இங்க தெரியுதா உங்களுக்கு?
தண்ணி, சுடு தண்ணி.
சுடு தண்ணி ஏதோ வச்சிட்டு இருக்காங்க. இதுதான் எங்கள் சண்டே மார்னிங் ரொட்டீன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு சர்ச்சுக்கு போவோம்ல, அதை வந்து நான் உங்களுக்கு வந்து எங்கள் சர்ச்சு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோவில் நான் காட்டுறேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம், தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you friends, bye.